அனைவருக்கும் வணக்கம். டுவெல்த் எக்ஸாம் மார்ச் மூணாந்தேதி ஆரம்பிக்க போது அந்த பையன் வந்து சுனில், அவன் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு படித்து இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகணும்னு படிச்சுக்கிட்டு காலையில் எக்ஸாம் போகிற நேரத்தில் தன்னுடைய அம்மா வந்து உயிரிழந்துடுறாங்க. சுபலட்சுமி வள்ளியூரை சேர்ந்தவங்க. ஏற்கனவே கணவனை இழந்த அவங்க ரெண்டு பசங்களையும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குமே ஹார்ட்டில் ப்ராப்ளம் வந்திருக்கு. எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடி அந்த அம்மா வந்து இறந்துட்டாங்க. இருந்தாலும் அந்த பையன் அந்த அம்மாவோட காலை தொட்டு கும்பிட்டு, இன்னொரு விஷயம் இதில் நம்ம பதிவு பண்ணி ஆகணும், வாழ்க்கையில் படிப்பு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு வந்து அந்த பையனுக்கு சில பேர் எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் காரணமாக தன்னுடைய அம்மாவும் அந்த எக்ஸாம், தன்னுடைய பையன் எக்ஸாம் எழுத தான் விரும்புவாங்க. அதனால் அந்த பையன் அவங்களுடைய காலில் தொட்டு கும்பிட்டு அழுது போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கான். வாழ்க்கையில் படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம அம்மா இறந்துட்டாங்க, நம்ம அப்பா இறந்துட்டாங்க, வீட்டில் இறந்துட்டாங்கன்னு கஷ்டம் அதை சாக்கு சொல்லி எக்ஸாம் எழுதாமல் வீட்டில் இருந்து மற்றவங்ககிட்ட அதை காமிக்கிறதுக்கு இறந்தவங்களே வந்து பார்த்திங்கன்னா நீ நல்லா படித்து பெரிய ஆளாகணும்னு தான் விரும்பியிருப்பாங்க. ஸோ அந்த பையன் அதை சரியாக செஞ்சுருக்கான். அந்த அம்மா இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க, ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்கும். அந்த பையனுக்கு அரசு அரசு சார்பாக ஏற்கனவே அப்பாவை உயிரிழந்துட்டா இறந்துட்டார், இப்போ அம்மாவும் உயிரிழந்த காரணத்தினால அந்த பையனுக்கு வந்து அரசு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. நன்றி, வணக்கம்.